அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைவே ஸ்ட்ரெச்சில் கமர்ஷியல் பர்பஸ்க்காக இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர்லேருந்து நீங்கள் மேட்டூர் போகக்கூடிய மெயின் ரோட்டில் ஹைவே ஸ்ட்ரெச்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து வெறும் ஏழே ஏழு பிளாட் மட்டும்தாங்க இருக்குது. அந்த ஏழு பிளாட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிழக்கு திசை ஃபேஸிங்கில் வந்து பார்த்துருங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் எல்லா பிளாட்டும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஏழாயிரத்தி ஐநூறு சதுரடியிலேருந்து பத்தாயிரம் சதுரடி வரைக்கும் ஒவ்வொரு வீட்டு மனையும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு வீட்டு மனைக்கும் மேலே தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ரெண்டு பிளாட்டாக கூட எடுத்துக்கலாங்க. பத்தாயிரம் சதுரடிக்கு மேலே வேணும் அப்படின்னா இந்த இடத்த வந்து நீங்கள் நம்ம சேனல் மூலமாக பார்த்துட்டு வந்து வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கும் கமிஷன் தர வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. என்ன ஒரு காரணம், இது கம்பெனியோட டைரக்ட் சேல், ப்ரோக்கரேஜ் எதுவுமே கிடையாது. நீங்கள் இடத்த வந்து நேரில் பார்வையிடுறங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நேரடியாக ஆஃபீஸ்க்கு வந்து அட்வான்ஸ் பே பண்ணிட்டு ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ டைம் எடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க. அருமையான இடம், நல்ல ஒரு விலை உயர்வை எதிர்காலத்தில் தரக்கூடிய ஒரு இடங்க இது. ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு மடங்கு லாபம் தரக்கூடிய ஒரு அருமையான இடம் தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் கடை கட்டி விடணும், அல்லது துணி கடை வைக்கணும், ஹோட்டல் வைக்கணும், அந்த மாதிரி நீங்கள் ஹைவே ஸ்ட்ரெச்சில் இடம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த இடம் ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்குங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் உடனடியாக இந்த இடத்த வந்து பார்வையிடுங்க. நீங்கள் வர்ற டைமை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா போதும், நம்ம கம்பெனிலேருந்தே கார் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். கார் வந்து நீங்கள் காரில் வந்துட்டு நீங்கள் இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா புக் பண்ணிக்கலாங்க. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோவோட புதிய இடத்தோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.